திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் எங்கிருந்தோ வந்தான் வந்தியன். சோழர்களின் தலைநகரம் பழையாறை. பல்லவர்களுக்கு அடங்கி அவர்களது சிற்றரசர்களாக திகழ்ந்த பொழுது சோழர்கள் வசித்த இடம் பழையாறை. திருப்புறம்பயம் போரில் வெற்றி வாகை சூடிய பொழுது முதலாம் ஆதித்த சோழன் பழையாறை சோமேஸ்வரர் ஆலயத்தின் கோபுரத்திற்கு தன் கைகளாலேயே பொற்கலசங்களை வைத்திருந்தான். அதற்கு பிறகு சோழர்களுக்கு ஏறுமுகம்தான். பழையாறு நதிக்கரையில் நிறுவப்பட்ட நகரம் என்பதனால் பழையாறர் என்று பெயர் பெற்றது. சோழர்களின் பழைய தலைநகரமான பழையாறையில் சோமேஸ்வரர் ஆலயம் இன்றும் உள்ளது. ஆனால் சரிவர பராமரிக்கப்படவில்லை. அப்பர் பாடிய இந்த தலத்தில்தான் அவர் உண்ணா நோன்பு இருந்ததாகவும் கூறுவர். பழையாறை வடதளி தென்தளி என்று இரண்டு ஊர்களாக உள்ளன. இந்த ஊரின் தெற்கிலும் வடக்கிலும் முடிகொண்டான் ஆறும் திருமலை ராயன் ஆறும் ஓடுகின்றன. முடிகொண்டான் ஆற்றிற்கு பழைய பெயர் பழையாறு. எனவேதான் இந்த பகுதிக்கு பழையாறை என்கின்ற பெயர் ஏற்பட்டது. வடகரையில் உள்ள பழையாறை வடதளி எனப்பட்டது. பிற்கால சோழர்கள் ஆட்சியில் பழையாறை இரண்டாவது தலைநகராக விளங்கியது. சோழர்களின் அரண்மனைகள் இருந்த பகுதி இன்றும் சோழ மாளிகை என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. தேவார காலத்தில் முழையூர், பட்டீஸ்வரம், சோழ மாளிகை, சக்தி முற்றம் ஆகிய நான்கு ஊர்களிலும் சோழர்களின் படைகள் பாசறைகளாக இருந்தவை. வடதளி, தென்தளி, மேற்தளி, கீழ்த்தளி ஆகியவை பழையாறையின் பகுதிகளாகும். நந்தினி அளித்திருந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீண்டிராத வந்தியத்தேவன் குடந்தை செல்லும் பாதையில் தன் புரவியை செலுத்திக் கொண்டிருந்தான். நந்தினியைச் சுற்றி பெரும் மர்மம் நிலவுகிறது. ஆதித்த கரிகாலனின் காதலி வீரபாண்டியனின் மகள் என்று அவளை பற்றி வதந்திகள் இருந்தால் இரண்டுமே தவறான தகவல்கள் என்பதை அவனிடம் அவள் தெளிவுபடுத்தி கூறியிருந்தாள். நந்தினி உண்மையில் யாராக இருக்கக்கூடும்? தஞ்சையை கடக்கும் வரையில் நந்தினியுடன் நிகழ்ந்த உரையாடலை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்த வந்தியத்தேவன் தஞ்சையை கடந்ததும் தொடர்ந்து தான் சந்திக்க இருந்த இளைய பிராட்டி குந்தவையை பற்றி எண்ணத் தொடங்கினான். வந்தியத்தேவனுக்கு சற்று விந்தையாகத்தான் இருந்தது. குடும்பமே இல்லாமல் இவன் அல்லாடி கொண்டிருக்க பெரிய குடும்பமாக இருந்தும் இப்படி மூலைக்கு ஒருவராக வசிக்கின்றனரே அரச குடும்பத்தினர். பெற்றோர் தஞ்சையில் இருக்க ஆதித்த கரிகாலர் காஞ்சியிலும் திருக்கோவலூரிலும் வசித்து கொண்டிருக்க இளைய பிராட்டியோ பழையாறையில், அருள்மொழி ஈழத்தில் இருக்கின்றார். குடும்பமாக ஒன்றாக வசிக்காமல் நவகிரகங்களைப் போல் திக்குக்கு ஒருவராக இவர்கள் வாழ்வானேன்? பழையாறை சோமேஸ்வரரின் மீது தீவிர பக்தி கொண்டிருந்த குந்தவை பழையாறையை விட்டு தஞ்சைக்கு செல்ல மறுத்துவிட்டாள் என்று ஆதித்த கரிகாலன் இவனிடம் தெரிவித்திருந்தான். இருப்பினும் பெற்றோரின் துணை இல்லாமல் ஒரு பெண் தனியாக வாழ்வது வியப்பைத்தான் தருகின்றது. வந்தியத்தேவன் மனதிற்குள் நினைத்தான். குந்தவை எப்படி இருப்பாள்? நந்தினியை காட்டிலும் பேரழகு படைத்தவளா? நுண் அறிவு கொண்டவள் என்று அவளை யாராலும் ஏமாற்ற முடியாது என்றெல்லாம் ஆதித்த கரிகாலன் கூறிக்கொண்டிருப்பான்.
குந்தவை வாதம் புரிவதில் வல்லவள் என்றும் நகைச்சுவை பேச்செல்லாம் அவள் முன் எடுபடாது என்றும் எச்சரித்துத்தான் அனுப்பியிருந்தான் ஆதித்த கரிகாலன். சுந்தர சோழரை சந்திக்கச் சென்ற நீர் சிறையில் சிக்கிய போது என்னால் உம்மை மீட்க முடிந்தது. ஆனால் குந்தவையிடம் சிக்கினீர் என்றால் என்னாலும் காப்பாற்ற முடியாது. எனவே பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று நந்தினி எச்சரிக்கை செய்ததும் அவன் நினைவிற்கு வந்தது. உண்மையிலேயே குந்தவை அவ்வளவு உறுதியானவளா? நந்தினி எதற்காக அப்படி சொல்ல வேண்டும்? பெண்களிடையே நிலவும் போட்டிதான் அவளை அப்படி சொல்வதற்கு தூண்டியதா? அல்லது எப்போதுமே ஒரு அழகி இன்னொரு அழகியை ஒப்புக்கொள்ள மாட்டாளோ? மற்றவர்கள் கூறிய தகவல்களை வைத்து குந்தவை பற்றி அனுமானிக்க முயன்று தோல்வியடைந்த வந்தியத்தேவன் அவளை சந்தித்த பிறகே தன்னால் அவளை பற்றிய முடிவுக்கு வர முடியும் என்பதை உணர்ந்தான். விடியலில் தஞ்சையிலிருந்து புறப்பட்டவன் கருகாவூரில் சற்று நேரம் இளைப்பாவிட்டு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தான். தஞ்சைக்கும் பழையாறைக்கும் உள்ள தொலைவான இரண்டு காதங்களை, ஒரு காதம் என்பது பதினாறு கிலோமீட்டர், அதாவது முப்பத்தி இரண்டு ஒரு கிலோமீட்டர் தூரத்தை விரைவில் கடந்து நந்திபுர விண்ணகரத்துக்குள் நுழைந்தான். பல்லவ மன்னன் நந்திவர்மன் பதுங்கியிருந்த ஜெகநாதர் கோவிலை தரிசித்தான். ஆலயத்திலிருந்து வெளியேறி தன் குதிரையின் மீது ஏறப்போனவனின் பார்வையில் தற்செயலாகப்பட்டது ஒரு மாளிகை. ஆலயத்தின் மிக அருகிலிருந்த அந்த பிரம்மாண்ட மாளிகையின் மீது புலிக்கொடி. அதை வந்தியத்தேவன் வியப்புடன் நோக்கினான். இங்கே யார் வசிக்கிறார்கள் ஐயா? கோவிலில் இருந்து வந்த முதியவர் ஒருவரை கேட்க அவனை அவர் வியப்புடன் பார்த்தார். இது தெரியாதா? இதுதான் சோழ நாட்டின் தலைமை அமைச்சர் அனிருத்த பிரம்மராயன் மாளிகை என்று அவர் கூறினார். பிரமிப்புடன் அந்த மாளிகையை நோக்கியவன் தன் குதிரையில் ஏறி பழையாறை சோமேஸ்வரர் ஆலயத்தை நோக்கிச் சென்றான். கீழ்த்தளி என்று அழைக்கப்படும் அந்த ஆலயத்தின் பக்கத்தில் சோழ அரண்மனை இருந்தது. சோமேஸ்வரர் ஆலயம் பக்கமாக சென்று வலதுபுறம் திரும்பி அரண்மனையை நோக்கிச் சென்றான். தஞ்சை அரண்மனை போல் மிக பிரம்மாண்டம் இல்லை என்றாலும் பழமையை போற்றும் விதமாக எழுப்பப்பட்டிருந்தது அரண்மனையின் முகப்பு கோபுரம். அருகிலிருந்த சோமேஸ்வரர் ஆலயத்தின் ராஜகோபுரத்தைப் போல் இல்லாமல் மிகவும் கவனத்துடன் எழுப்பப்பட்டிருந்தது. அழகிய மாடங்களும் தீபஸ்தம்பங்களும் சிற்பங்களும் நிற்க அரண்மனையைச் சுற்றி அழகிய நந்தவனம் ஒன்றும் காணப்பட்டது. பல வகை மலர்கள் பூத்து குலுங்க வாவிகளில் நீர்ப்பறவைகள் நீந்தி கொண்டிருந்தன. பச்சை பசேல் என்ற புல்வெளியில் ஆங்காங்கே அமர்வதற்கு திட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. தஞ்சை அரண்மனைக்கும் பழையாறை அரண்மனைக்கும் எவ்வளவு வேறுபாடுகள்! தஞ்சை அரண்மனையின் ஒவ்வொரு கல்லுக்கும் சரித்திரம் பற்றி பேசின. பழையாறை அரண்மனையோ வாழ்க்கையின் இனிமைகளுக்கு இருப்பிடமாக திகழ்ந்தது. பச்சை கிளிகளும் குயில்களும் சுதந்திரமாக நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருந்தன. நேர்த்தியாக அலங்கரித்து கொண்டிருந்த பெண்கள் குடலைகளில் மலர்களை பறித்து நிரப்பிக் கொண்டிருந்தனர். வந்தியத்தேவனின் குதிரை நந்தவனத்தில் நுழைவதை பார்த்ததும் தெட்டக்கனி என்கின்ற தோழி மலர் கொய்வதை நிறுத்திவிட்டு அவனை வியப்புடன் பார்த்தாள். உடனிருந்த தோழி புஷ்கலாவிடம் கேலியாக கூறினாள், நம் இளைய பிராட்டியின் பூஜை வேளை என்பது தெரியாமல் கரடி ஒன்று வந்திருக்கிறது பார் என்றபடியே தன்னிடமிருந்து குடலையை மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு அரண்மனை வாயில் சென்று நின்றாள். தெட்டக்கனி வந்து நிற்பதைக் கண்டதும் காவலர்கள் பேசாமல் இருக்க குதிரையில் வந்த வந்தியத்தேவன் சற்றே அதட்டலுடன் கேட்டான், யார் வேண்டும்? நிச்சயம் நீ வேண்டாம். பழையாறர் அரண்மனையில் வேறு யாரை தேடி நான் வருவேன்? இளவரசர் ஆதித்த கரிகாலர் என்னை அனுப்பியிருக்கிறார் என்றதும் தெட்டக்கனி திகைத்து விட்டாள். இளவரசரா? இப்பொழுது இளைய பிராட்டியின் ஆராதனை காலமாயிற்றே. இப்பொழுது யாரையும் சந்திக்க விட மாட்டார்களே. நீங்கள் மாலையில் வாருங்கள். தெட்டக்கனி கூற வந்தியத்தேவன் புன்னகைத்தான். நான் பட்டத்து இளவரசரின் தோழன், நீ இளைய பிராட்டியின் தோழி. இளைய பிராட்டியை விட பட்டத்து இளவரசருக்கு அதிக அதிகாரங்கள் உண்டு. அப்படி பார்த்தால் இளைய பிராட்டியின் தோழி விட பட்டத்து இளவரசனின் தோழனான எனக்கு அதிக அதிகாரங்கள் உண்டு. எனவே என்னை நீ கட்டுப்படுத்த முடியாது. நான் இளைய பிராட்டியை உடனே சந்தித்தாக வேண்டும். அது மட்டுமல்ல, இளைய பிராட்டிக்கு தேவையான பல தகவல்களை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். மாலை வரை காத்திருந்தால் என் தகவல்கள் பூமாலையாக இப்போ வாடி போய்விடும். செய்திகளை முந்தி தருபவன்தான் நான். அப்போதைக்கப்போதே செய்திகளை ருசித்தால்தான் அவை சுவையாக இருக்கும். உள்ளே சென்று இளைய பிராட்டியிடம் நான் வந்திருப்பதாகச் சொல். என் பெயர் வந்தியத்தேவன் என்றதும் தெட்டக்கனி உள்ளே விரைந்தாள். அரண்மனை வாயில் நின்றபடி நந்தவனத்தை நோட்டம் விட்டு கொண்டிருந்த வந்தியத்தேவன் திடீரென்று அருகே சேலை சரசரக்க திரும்பி நோக்கினான். தெட்டக்கனிதான் அங்கே நின்று கொண்டிருந்தாள். இளைய பிராட்டி தங்களை உள்ளே அழைக்கிறார். தெட்டக்கனி கூறியதும் வெற்றி களிப்புடன் சிரித்தான். பார்த்தாயா, வந்தியத்தேவன் வந்தால் அந்த மகாதேவன் கூட காத்திருக்க வேண்டியதுதான் என்று உள்ளே நடக்க தெட்டக்கனி அவன் பின்புறமாக உதட்டை கோணி பழிப்பு காட்டினாள். வந்தியத்தேவனா நீ வம்புத்தேவன் என்றபடியே அவனை பின்தொடர்ந்தாள். குந்தவையின் அறையை நெருங்கும் பொழுதே அந்த பகுதி முழுவதும் அகில் புகையின் நறுமணம் வீசிக்கொண்டிருந்தது. சந்தனமும் வெட்டிவேரின் வாசமும் வீச தன் பூஜை அறையிலிருந்து தேவதை போல் வெளியே வந்தாள். அலைமகள், கலைமகள் மற்றும் மலைமகள் மூவருமே அவளது உருவத்தை படைத்திருக்க வேண்டும். உயர்ந்த கோபுர கொண்டை, அதில் தங்கப்படிகளாக மிளிர்ந்த ஆபரணங்கள், வட்டமான முகம், நெற்றியின் மையத்தில் குங்குமம் துலங்க அதன் மீது திருநீற்று கீட்டு, கழுத்தில் மெல்லிய ஆபரணங்கள், நடுவே பூஜை வேலைக்காக தரித்திருந்த ருத்ராட்ச மாலை, காலில் கொலுசுகள், விசேட அலங்காரங்கள் எதுவும் இல்லை என்றாலும் தேவி மகா காட்சியளித்தாள். அந்த ஒரு நொடி பொழுதில் நந்தியின் பேரழகுக்கும் நந்தினியின் பேரழகுக்கும் குந்தவையின் அடக்கமான அழகுக்கும் உள்ள வேறுபாட்டை வந்தியத்தேவன் யூகித்து விட்டான். நந்தியின் அழகு கண்டோரை கிறங்க வைத்தது, காலடியில் கிணங்கச் செய்தது. அப்படிப்பட்ட கலாப அழகு அது. குந்தவையின் அழகோ கண்டதும் கை குவித்து வந்தனம் செய்ய வைக்கும் அழகு. இரண்டுமே அழகுதான் என்றாலும் இந்த அழகு துதிக்க வைக்கும், நந்தினியின் அழகு தகிக்க வைக்கும். பூஜை வேளையில் வந்த கரடி நீர்தானோ? குந்தவை அலட்சியமாக அவனை பார்த்தாள். கரடி ஒன்றுதான் ராமனுக்கு பக்கபலமாக இருந்து ஆலோசனைகளை கூறியது. அந்த வகையில் தங்கள் தமையனுக்கு நான் ஒரு ஜாம்பவான் கரடி. வந்தியத்தேவன் புன்னகைத்தபடி கூற அவனை ஏற இறங்க நோக்கினாள் குந்தவை. இளைய பிராட்டியை காட்டிலும் பட்டத்து இளவரசனுக்கு அதிகாரம் உண்டு. நான் பட்டத்து இளவரசரது தோழன், நீ வெறும் இளைய பிராட்டியின் தோழி. எனவே நான் சொல்வதை நீ கேள் என்று என் தோழி தெட்டக்கனியை அதட்டினீர்களா என்று தன் தோழியை மரியாதை குறைவாக பேசியது என்னை அவமதிப்பது போன்றது என்பதை நீர் உணர்ந்து கொள்ள வேண்டும். குந்தவை கூற வந்தியத்தேவனும் அசரவில்லை. பட்டத்து இளவரசரின் ஆருயிர் தோழனா அரண்மனை வாயிலில் நிற்க வைப்பது பட்டத்து இளவரசரையே வாயிலில் நிற்க வைப்பது போல் என்பதை தெட்டக்கனி உணர வேண்டுமல்லவா? இதை நான் கூறவில்லை, பட்டத்து இளவரசர் வந்தால் கூறியிருப்பார், வந்தியத்தேவன் கூறினான். பலே, மனதிற்குள் கூறிய குந்தவை சிரமப்பட்டு தனக்குள் எழுந்த சிரிப்பை அடக்கிக் கொண்டு இருக்கையை காட்டினாள். அமருங்களேன், நீங்கள் நின்றால் பட்டத்து இளவரசரே நிற்பது போலல்லவா? குந்தவை கூறியதும் தன் மார்பில் மறைத்து வைத்திருந்த ஆதித்த கரிகாலனின் ஓலையை எடுத்து அவளிடம் நீட்டிவிட்டு இருக்கையில் அமர்ந்தான் வந்தியத்தேவன். குந்தவை ஓலையை பிரித்து வாசித்தாள். அன்புள்ள குந்தவை, இங்கு நான் நலம், நீயும் நலமென்று நம்புகின்றேன். நம் குடும்பத்தினர் அனைவருமே ஆளுக்கு ஒரு இடத்தில் பிரிந்து வாழ்வது எனக்கு மிகவும் துன்பத்தை தருகின்றது. கெடிலத்தை கடந்து என்னால் தஞ்சைக்கு வர இயலவில்லை. நீயோ பழையாறையில் தனித்து வாழ்கிறாய். அருள்மொழி ஈழத்தில் இருக்கின்றான். நம் பெற்றோர்களோ தஞ்சையில் பழுவூர் அரசர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனர். பெற்றோருடன் உறவாடுவதற்கு கூட பழுவூர் அரசர்களின் அனுமதி வேண்டியிருக்கிறது. இந்த நிலை தொடரக்கூடாது. விரைவில் நாம் அனைவரும் ஒன்றாக வசிக்க வேண்டும். பழுவேட்டரையர்கள் நம் பெற்றோரை இரும்பு திரைக்கு பின்னால் வைத்துள்ளனர். அவர்களுக்கு ஆபத்து நேரிடக்கூடும் என்று நான் அஞ்சுகின்றேன். அவர்களுக்கு மட்டுமா? எனக்கும் உனக்கும் அருள்மொழிக்கும் கூட ஆபத்து நேரிடலாம். இந்த ஓலையை தாங்கி வரும் வாணர்குல வீரன் திறமையானவன். நம் பெற்றோருக்கும் உனக்கும் பாதுகாப்பாக இருப்பான். என்னை பாதுகாக்க பார்த்திபேந்திர பல்லவனும் வானவரம்பன் மாமனும் இருக்கின்றார்கள். உங்களுக்கு நம்பகமானவர் யாரும் இல்லை என்பதால் வந்தியத்தேவனை அங்கே அனுப்புகின்றேன். உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கட்டும். குறிப்பாக உனக்கு அவன் அரணாக இருப்பான். இதை குறிப்பிடும் பொழுது நான் உனது மெய்க்கு பாதுகாப்பை மட்டும் குறிப்பிடவில்லை, உன் இதயத்துக்கும் தான். காலம் அனுமதிக்கும் போது சந்திப்போம்.
ஆதித்த கரிகாலன். ஓலையை உற்று பார்த்தபடி அமைதியாக நின்றிருந்த குந்தவை திடீரென்று வந்தியத்தேவனை வெறித்தாள். இந்த ஓலையை தாங்கள் படித்து விட்டீர்களா? குந்தவை கேட்க வந்தியத்தேவன் திகைத்தான். இல்லை இளைய பிராட்டி, நான் அத்தகைய தூதன் இல்லை. எதனால் அப்படி கேட்கிறீர்கள்? இல்லை, நீங்கள் எனது அரண்மனையில் நுழைந்த விதமே உரிமையுடனும் ஆர்ப்பாட்டத்துடனும் இருந்தது. எங்கிருந்து உங்களுக்கு இந்த துணிவு வந்தது என்கின்ற சந்தேகம் எழுந்தது. என் தமையனின் ஓலையை படித்துதான் ஒருவேளை தாங்கள் அதனை படித்து விட்டதால் விளைந்த துணிவோ என்கின்ற ஐயமும் தோன்றியது. முகம் குங்குமமாக சிவக்க குந்தவை கூற வந்தியத்தேவன் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். ஓலை கொடுத்து விட்டீர்கள். பிறகு கொதிக்கும் செய்திகளை உலையிலிருந்து நேராக பரிமாற வந்திருப்பதாக கூறினீர்களாமே. செய்திகளை அப்போதைக்கப்போதே கேட்கவில்லை என்றால் ருசிக்காது என்கிறீர்களாமே. விவரமாக கூறுங்கள். செய்திகளை சுவைக்க நானும் காத்திருக்கின்றேன். குந்தவை கூறியதும் வந்தியத்தேவன் சிரிப்பை அடக்கியபடியே அவளை பார்த்தான். கூறுங்கள், கேட்பதற்கு சித்தமாக இருக்கின்றேன். வந்தியத்தேவருக்காக மகாதேவரின் பூஜையை கூட தள்ளி வைத்து விட்டேன். பூஜையை பிறகு செய்யலாம், செய்தியை பிறகு கேட்க முடியாதே. குந்தவையின் குரலில் பரிகாசம் ஒலித்தது. வந்தியத்தேவன் குந்தவையின் கண்களுக்குள் நோக்கினான். இளைய பிராட்டியாரே, நான் வீரநாராயண ஏரி வழியாக வரும்பொழுது பழுவேட்டரையர்கள் கடம்பூர் வருவதை பார்த்தேன். சம்புவரையரின் மகன் கந்தமாறன் என் நண்பன் என்பதால் நானும் கடம்பூர் மாளிகையில் தங்க நேர்ந்தது. நள்ளிரவில் பழுவேட்டரையர் தலைமையில் ரகசிய ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற்றது. வந்தியத்தேவன் கூறியதும் குந்தவை குறுக்கிட்டாள். தவறு வந்தியத்தேவரே, ரகசிய சதி ஆலோசனை கூட்டம் அப்படி நடந்ததால் தான் திருமலை நம்பிடி என்னிடம் தெரிவித்தார். உங்களை கூட அவர் சந்தித்ததாக கூறினாரே. குந்தவை கூறியதும் அதிர்ந்து போனான் வந்தியத்தேவன். அப்படியானால் நான் சொல்லும் செய்திகளெல்லாம் ஆரிய அவலாக போனவைதானா? தங்களுக்கு கடம்பூர் மாளிகையில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் தெரியுமா? வந்தியத்தேவன் ஏமாற்றத்துடன் கேட்க குந்தவை புன்னகைத்தாள். இல்லை, திருமலை நம்பி முழு விவரங்களையும் என்னிடம் கூறவில்லை. தாங்கள் வேவு பார்த்து கொண்டிருப்பதை மட்டும் என்னிடம் தெரிவித்தார். உங்களை எப்படி சந்தித்து விவரத்தை கேட்பது என்று யோசித்து கொண்டே இருந்தேன். நல்ல வேளையாக தாங்களே என்னை நாடி வந்து விட்டீர் என்றதும் வந்தியத்தேவன் குந்தவையை குறும்புடன் பார்த்தான். அப்படியென்றால் நான் பூஜை வேலை கரடி அல்ல. கேளுங்கள் இளைய பிராட்டி, பராந்தகருடன் ஒரு சிவிகை வந்திருந்தது. அதிலிருந்து பழுவூர் அரசி நந்தினி தேவியாராகத்தான் இருக்கக்கூடும் என்று நான் எதிர்பார்த்து காத்திருக்க உள்ளிருந்து இறங்கியவர் இளவரசர் மதுராந்தகர். சுந்தர சோழனின் உடல்நிலையை காரணம் காட்டி ஆதித்த கரிகாலனை காட்டிலும் தீர்க்கமாக சிந்திப்பவர் மதுராந்தகர்தான் என்றும் அவரே அரியணை ஏறுவதற்கு உகந்தவர் என்றும் பழுவேட்டரையர் கூற வந்திருந்த சிற்றரசர்கள் அனைவரும் அதை ஆமோதித்து அதற்கு ஆதரவு தெரிவித்தனர். சுந்தர சோழருக்கு பிறகு அரியணையை பெரியப்பன் மகன் மதுராந்தகருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருப்பதாகவும் அங்கே பேசிக்கொண்டார்கள். வந்தியத்தேவன் கூற குந்தவை கோபத்துடன் தன் இருக்கையின் கைப்பிடிகளை இறுகப் பற்றினாள்.
ஒரு காலும் இல்லை. அப்படியென்றால் எதற்காக என் தமையன் ஆதித்த கரிகாலனை பட்டத்து இளவரசராக அறிவிக்க வேண்டும்? நீங்கள் சொல்லுங்கள் வந்தியத்தேவரே. நந்தினியின் சிவிகையில் ஒரு பெண்ணைப் போல் பதுங்கி பயணிக்கும் மதுராந்தகனை அரியணைக்கு ஏற்றவனா? அல்லது பாண்டியன் தலையை பந்தாடிய என் அண்ணன் அரியணைக்கு ஏற்றவனா? குந்தவை கொந்தளித்தாள். இந்த கேள்விக்கு அவசியம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை இளைய பிராட்டி. ஆனால் தங்கள் தமையன் அனுப்பியுள்ள ஓலை கூறுவது போல் தங்களது பெற்றோர்கள் பெரும் ஆபத்தில் உள்ளனர் என்று தோன்றுகின்றது. நான் மன்னரையும் அரசியையும் சந்தித்தேன் என்றவுடன் குந்தவை தன் செவிகளையே நம்பாதவள் போல் அவனை வெறித்து பார்த்தாள். தங்கள் தந்தைக்கும் ஆதித்த கரிகாலர் ஓலை ஒன்றை கொடுத்திருந்தார். அதை அளிக்க அரண்மனைக்கு சென்ற பொழுது காலாந்தகர் ஓலையை பறித்து கொண்டு என்னை மன்னரை சந்திக்க விடாமல் தடுத்தார். நானா விடுவேன்? நந்தினி தேவியார் கொடுத்திருந்த முத்திரை மோதிரத்தை காட்டி அவரை அச்சுறுத்தி மன்னரையும் அரசியையும் சந்தித்தேன். ஆதித்த கரிகாலன் ஓலையைக் கண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ந்தனர். ஆனால் அதில் குறிப்பிட்டிருந்த விவரங்கள் அவர்களை நிலைகுலைய செய்துவிட்டன. வந்தியத்தேவன் கூறியதும் குந்தவையின் புருவங்கள் உயர்ந்தன. அந்த ஓலையில் அப்படி என்ன குறிப்பிட்டிருந்தான் என் தமையன்? பாணபத்திரம் மூலம் கங்கர்கள் அளித்திருந்த நான்கு ஸ்வர்ணத்தை எடுத்து தனது காஞ்சி மாளிகையில் பொன் வேய்ந்து இருக்கிறார் ஆதித்த கரிகாலனார். அந்த பொன் மாளிகையில் வந்து தங்கும்படி தன் பெற்றோர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆனால் சபிக்கப்பட்ட அந்த பொன்னை எதற்கு எடுத்தார் ஆதித்த கரிகாலன் என்று தங்கள் பெற்றோர் வருத்தம் கொண்டனர். வந்தியத்தேவன் கூற குந்தவை யோசனையில் ஆழ்ந்து விட்டாள். அங்கே அமைதி நிலவ திடீரென்று குந்தவை வந்தியத்தேவனை கேட்டாள். நந்தினியை தங்களுக்கு எப்படி தெரியும்? தங்கள் தந்தையை சந்தித்து ஓலையை கொடுக்க போன என்னை சிறிய பழுவேட்டரையர் சிறையில் தள்ளினார். ஆனால் நந்தினி தேவியார் தான் என்னை சிறையிலிருந்து மீட்டு பழையாறைக்கு அனுப்பி வைத்தார். அவர் கொடுத்த முத்திரை மோதிரத்தை கொண்டுதான் நான் தஞ்சை அரண்மனைக்குள் நுழைந்து மன்னரையை சந்தித்தேன். வந்தியத்தேவன் கூற குந்தவை பெருமூச்சு விட்டாள். எனக்கு தெரிந்த முதல் முறையாக நந்தினி ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறாள். அது கிடக்கட்டும், நந்தினி எதற்காக தங்களிடம் முத்திரை மோதிரத்தை கொடுத்தாள்? இளைய பிராட்டி, நான் நந்தினியை சந்தித்தது ஒரு தற்செயல். மதுராந்தகர் தான் சிவிகையில் செல்கிறார் என்று அவரை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டி சிவிகையை விரட்டி கொண்டு சென்றேன். பார்த்தால் உள்ளே பழுவூர் அரசி அமர்ந்திருக்கிறார். அவரிடம் என்ன பேசுவது என்று தெரியாமல் ஆழ்வார்க்கடியான் கூறியதாக ஒரு செய்தியை கூற வேண்டும் என்று நான் சொன்னதும், வீதியில் வேண்டாம், என்னை அரண்மனையில் வந்து சந்தியுங்கள் என்று முத்திரை மோதிரத்தை கொடுத்தார். நான் சமயோஜிதமாக அந்த மோதிரத்தை காலாந்தகரிடம் கொடுத்து மன்னரை சந்தித்தேன். ஆனால் சிறிய பழுவேட்டரையர் என்னை சிறையில் அடைத்து விட்டார். நந்தினி தேவியார் தான் என்னை சிறையில் இருந்து மீட்டார். வந்தியத்தேவன் கூறியதும் குந்தவையின் முகம் மலர்ந்தது. சபாஷ், ஆண்களுக்கு வீரம் உண்டே தவிர சமயோஜிதம் கிடையாது. இதை நான் என் தமையனிடமே கூறியிருக்கின்றேன். எனக்கு தெரிந்து சமயோஜிதத்துடன் செயல்படும் முதல் ஆண்மகன் நீர்தான். அந்த வகையில் நீர் என்னை பெரிதும் கவர்ந்து விட்டீர். குந்தவை கூற வந்தியத்தேவனின் கண்கள் அவளை ஆழமாக நோக்கின.
சமயோஜிதத்துடன் அப்படி கூறுகிறீர்களா, அல்லது நான் உங்களை உண்மையிலேயே கவர்ந்து விட்டேனா? வந்தியத்தேவன் கேட்க குந்தவை மீண்டும் முகத்தை இறுக்கமாக்கி கொண்டாள். இதுதான் ஆண்களிடம் பிரச்சனை. அவர்களது திறமை பாராட்டினால் உடனே அடுத்த பதத்தில் மன்மத பாணங்களை வீசத் தொடங்கி விடுகின்றனர். நான் என் நிலையை தெளிவாக கூறிவிடுகின்றேன். என் காதலே அரசியல்தான், அதற்கு பிறகுதான் மற்றவர்கள். குந்தவை கூறினாள். இருக்கட்டுமே, அரசர்களின் அந்தப்புறத்தில் பல அரசிகள் இருப்பதில்லையா? அதுபோல் உங்கள் அந்தப்புறத்தில் அரசியல் பட்ட மகிஷனாக இருக்கட்டும், நானும் ஒரு மூலையில் என்று தன்னை மறந்து கூறிவிட்டு வந்தியத்தேவன் தான் எல்லை மீறிவிட்டதை உணர்ந்து சட்டென்று மௌனமானான். ஏன் நிறுத்திவிட்டீர்கள்? அரசியல் என்கின்ற பட்ட மகிஷனுக்கு நீங்கள் சகல கலத்தனாக இருக்க தயார் என்கின்றீர், அப்படித்தானே என்றவள் குலுங்கி குலுங்கி சிரிக்கத் தொடங்கினாள். இது நாள் வரையில் திருமணம் பற்றியே சிந்திக்காமல் இருந்த குந்தவையை வந்தியத்தேவன் எப்படியோ ஈர்த்து விட்டிருந்தான். அவளது கம்பீரமும் புஜபலமும் சாதுரியமும் நகைச்சுவை உணர்வும் மற்ற ஆண்களிடமிருந்து அவனை தனித்து காட்ட அவளையும் அறியாமல் தன் இதயத்தில் அவனை நுழைய விட்டிருந்தாள். தனக்கு ஏற்றவன் அவனே என்கின்ற முடிவுக்கும் அவள் வந்துவிட்டாலும் அவள்தான் தீர்க்க ஆலோசிப்பவளாயிற்றே. வந்தியத்தேவரே, என் தமையன் ஓலையில் குறிப்பிட்டிருந்ததும் அதுதான். நம் வாழ்க்கையில் இணைய வேண்டும் என்று அவன் விருப்பம். ஆனால் நான் எனக்குள் ஒரு சபதம் செய்திருக்கின்றேன். என் வாழ்நாள் முழுவதும் சோழ நாட்டுக்கு எல்லையை கடப்பதில்லை என்று சூளுரை செய்திருப்பதால் தான் திருமணத்தை பற்றி இதுவரையில் யோசிக்காமலேயே இருக்கின்றேன். குந்தவை கூறியதும் வந்தியத்தேவன் உரக்கச் சிரித்து விட்டான். இவ்வளவுதானே, தங்களுக்கு எந்த நாட்டுக்கு பயணம் செய்ய வேண்டுமோ என்னிடம் கூறுங்கள். அந்த நாட்டை கைப்பற்றி அதை சோழத்துடன் இணைத்து விடுகின்றேன். நீங்கள் உங்கள் சபதத்தை நிறைவேற்றது போலும் இருக்கும், புதிய நாட்டிற்கு விஜயம் செய்தது போலும் இருக்கும். வந்தியத்தேவன் கூற குந்தவை புன்னகைத்தாள். வந்தியத்தேவன் தயக்கத்துடன் அவளை பார்த்தான். இளைய பிராட்டி, என்னை பற்றி நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. நான் வாணர் குலத்தைச் சேர்ந்த வீரன் என்பதை தவிர வேறு விவரங்கள் எதையுமே அறியாதவன். சிங்கவேள்குன்ற காட்டில் வீரபத்திர குலத்தாரால் வளர்க்கப்பட்டவன். அதற்கு பிறகு மர்ம மனிதர்கள் சிலரிடம் ஒப்புவிக்கப்பட்டேன். அவர்கள் பிரம்மதேயம் என்னும் ஊரில் எனக்கு இரண்டு பெண்களை மணம் செய்து விட்டார்கள். அவர்கள் யார் என்று கூட எனக்கு தெரியாது. அவர்களது பெயரையும் நான் அறியேன். எனக்கு பலவந்தமாக திருமணம் செய்வித்து என்னை பன்னுருட்டி காடுகளில் தங்க வைத்த போதுதான் தங்களுக்கு தமையனுக்கு நண்பனானேன். எனவே நான் திருமணமானவன் என்பதை தங்களிடம் தெரியப்படுத்தி விடுகின்றேன். வந்தியத்தேவன் கூறியதும் அவனை கேலியுடன் பார்த்தாள். ஏற்கனவே இரண்டு மனைவியரை மணந்து மூன்றாவதாக என்னையும் நீர் கவர்ந்து விட்டீர் என்றால் நிச்சயம் நீர் ஒரு மன்மதனாகத்தான் இருக்க வேண்டும். குந்தவை பரிகாசம் செய்தாள். இளைய பிராட்டி, உங்களது பட்ட மகிஷன் அரசியல் என்றால் என் பட்ட மகிஷி நகைச்சுவை. வந்தியத்தேவன் கூறியதும் குந்தவையின் இதழ்கள் மீண்டும் குறுநகை புரிந்தன. எல்லாவற்றிற்கும் ஒரு பதிலை வைத்திருக்கும் வந்தியத்தேவனை அவள் முழுவதுமாக ஆக்கிரமித்து விட்டாள். இருப்பினும் காதலை காட்டிலும் அரசியல் கடமைகள் அதிகமாக உள்ளதே. இதுகாரும் பழையாறை அந்த புறத்தில் அமர்ந்து திட்டங்களை மட்டும் தீட்டிக் கொண்டிருந்தாள். இனி அவள் திட்டங்களை நிறைவேற்ற ஒரு நம்பகமானவர் கிடைத்து விட்டான். அவனே காதலனாக அமைவதில் அவளுக்கும் மகிழ்ச்சிதான். வந்தியத்தேவரே, என் தமையனின் ஓலை கடம்பூரில் நிகழ்ந்த சம்பவங்கள் அனைத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது என் குடும்பத்திற்கு பெரிய ஆபத்து நிகழ உள்ளது என்பது புரிகின்றது. பழுவேட்டரையர்கள் இவ்வளவு தூரம் துணிவார்கள் என்பது யாரும் எதிர்பாராத ஒன்று. அதற்கு என் சிற்றப்பனை துணை போவது இன்னும் அவலமான நிலை. எனவே நான் தங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைக்கலாம் என்றிருக்கிறேன். குந்தவை கூறியதும் ஏனோ வந்தியத்தேவனுக்கு நந்தினியின் நினைவு வந்தது. அவளும் தானே இவனை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதாக கூறியிருக்கிறாள். இது என்ன விந்தை? எங்கிருந்தோ வந்த நான் சோழ நாட்டின் பெரும் தலைகளுக்கு நம்பிக்கை உரியவனாக திகழ்வது எப்படி? எல்லாமே விதி செய்த ஜாலம்தான். வந்தியத்தேவரே, எனக்கு ஒரு யோசனை தோன்றியுள்ளது. கடம்பூர் மாளிகையில் நடந்த சதியாலோசனைக்கு பிறகு என் குடும்பத்திற்கு பேராபத்து காத்திருக்கிறது என்பது ஊர்ஜிதமாகிவிட்டது. என் தமையன் ஆதித்த கரிகாலன் ஒரு மூலையில் இருக்க, என் பெற்றோர்கள் தஞ்சையில் இருக்க, நான் இங்கே பழையாறையில் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன். என் தம்பி அருள்மொழியோ ஈழத்தில் அல்லாடி கொண்டிருக்கின்றான். சுள்ளிகள் தனித்தனியாக இருந்தால் எளிதில் அதை முறித்து விடலாம். சுள்ளிகள் ஒன்றாக கட்டப்பட்டிருந்தால் அதனை முறிக்க முடியாது அல்லவா? எனவே நீர் உடனடியாக ஈழத்திற்கு சென்று என் தம்பி அருள்மொழியை அழைத்து வர வேண்டும். அவன் இங்கே வந்ததும் குடும்பத்தினர் அனைவரும் கூடி பழையாறையின் முயற்சிகளை முறியடி பழுவேட்டரையர்களின் முயற்சிகளை முறியடித்து விடுவோம். என் தமையன் ஆதித்த கரிகாலனின் வீரம், தங்களுடைய செயல்திறன் மற்றும் என்னுடைய சிந்தனை மூன்றும் சேரும் பொழுது வெற்றி நமக்குத்தான். குந்தவை கூற வந்தியத்தேவன் மீண்டும் புன்சிரிப்புடன் அவளை பார்த்தான். இளைய பிராட்டியாரே, கரடியை குரங்காக மாற்றும் வித்தையை எங்கே கற்றீர்கள்? வந்தியத்தேவன் கேட்க குழப்பத்துடன் அவனை நோக்கினாள் குந்தவை. எனக்கு புரியவில்லை வந்தியத்தேவரே. வரும்பொழுது பூஜை வேளை ஜாம்பவான் கரடியாக வந்தேன். போகும்போது இலங்கைக்கு செல்லும் அனுமானாக செல்லுகிறேன் இளைய பிராட்டியாரே. வந்தியத்தேவன் கூறியதும் குந்தவையால் சிரிப்பை அடக்க முடியாமல் கடகடவென்று சிரிக்கத் தொடங்கினாள். முதல் முறையாக அவள் அப்படி சிரிக்கிறாள். குறுநகைக்கு மட்டுமே விரியும் அவளது இதழ்கள் இப்பொழுது வந்தியத்தேவரின் நகைச்சுவை பேச்சால் தன்னை மறந்து சிரிக்க வைத்து விட்டது. தான் இளவரசி என்பதை மறந்து, சோழ நாட்டின் காப்பாளர் என்பதையும் மறந்து, தன்னை சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகளையும் மறந்து அவள் சிரித்து கொண்டே இருந்தாள். வாழ்வில் இணையும் ஜோடிகளில் ஒருவருக்கு நகைச்சுவை இருந்தால் கூட போரும், அந்த வாழ்க்கை இன்பமயமாகவும் வெற்றிகரமாகவும் திகழும். எப்போது குறைகளை பேசி பிரணய காலத்தில் காட்டினாலும் அப்போதைக்கப்போதே பிரச்சனைகளை சுண்டு எள்ளி நகையாடினால்தான் வாழ்க்கை இனிக்கும் அல்லவா? இது நாள் வரை என் கண்களில் வந்தியத்தேவன் படாமல் இருந்து விட்டானே என்று குந்தவை நினைத்த அதே நேரம் தான் இதுவரை சந்தித்த வினயமாதேவி மற்றும் நந்தினியை காட்டிலும் குந்தவை கம்பீரமானவள் என்பதை உணர்ந்து கொண்டான் வந்தியத்தேவன். கீர்த்திமிகு குந்தவையின் நாதன் என்கின்ற ஒரு அங்கீகாரம் போதாதா வந்தியத்தேவனுக்கு? அத்துடன் தன் பயணத்தை சுலபமாக முடித்து கொள்ளலாம் அல்லவா? ஆனால் விதி வலியது என்பது மட்டுமல்ல, பித்தும் பிடித்தது. எல்லாமே நல்லபடியாக நடந்து வரும் வேளையில் பிரச்சனைகள் அவனை இன்னும் விரட்டி வந்தன. பழையாறை சோமேஸ்வரர் ஆலயத்தை கடந்து கொண்டிருந்த பொழுது அவனுடைய குதிரை மறித்தபடியே ஒரு மூதாட்டி கைகளை விரித்தபடி ஓடி வந்தாள். தம்பி, என் மகன் சர்ப்பம் தீண்டி மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறான். அவனை வைத்தியர் இல்லத்தில் கொண்டு சேர்க்க முடியுமா? ஒண்டிக்கட்டையாக நான் அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். அவள் சொல்ல வந்தியத்தேவன் மனம் இறங்கினான். உன் மகன் எங்கே இருக்கிறான் பாட்டி? அதோ அந்த மாந்தோப்பில் என்று கூறியபடியே அவள் நடக்க குதிரையிலிருந்து இறங்கி அவளை பின்தொடர்ந்து சென்றான் வந்தியத்தேவன். அடர்ந்த தோப்பில் நுழைந்ததும் அவள் ஓட என்ன நடக்கிறது என்பதை அவன் யூகிப்பதற்குள் வந்தியத்தேவனின் பின்மண்டையில் பலத்த கட்டை ஒன்று தாக்கியது. அவனை நினைவை இருள் மூடியது. அவன் கண் விழித்த பொழுது ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருந்தான். சுற்றி கரிய துணியால் தங்கள் முகத்தை மறைத்த மனிதர்கள் நின்றிருந்தனர். வந்தியத்தேவா, உன்னை இயக்குபவர்கள் யார் என்று இவ்வளவு காலம் அறியாமல் இருந்தாய். இப்பொழுது எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. எங்களை நன்றாக பார்த்துக்கொள். நாங்கள் தான் உன்னை இயக்குபவர்கள். உன்னை வளர்த்து ஆளாக்கி சோழ நாட்டுக்கு அனுப்பியதே சோழ அரச குடும்பத்தை வேரோடு களைவதற்குத்தான். அதற்குத்தான் உன்னை சோழ சாம்ராஜ்யத்திலேயே நடமாட விட்டிருக்கிறோம். சுந்தர சோழரையும் அவர் குடும்பத்தையும் கொன்றுவிட்டு வா. நாங்கள் அளிக்கும் வரிசை கிரமத்தில் சோழ அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை ஒவ்வொருவராக நீ கொலை செய்ய வேண்டும். இதை நீ செய்து முடித்தால்தான் நீ யார், உன் பூர்வக்குடி என்ன, உன் மனிதர்கள் யார் என்ன என்பதையெல்லாம் நீ அறியலாம். அப்பொழுது உன்னால் உன்னையே அறிய முடியும். எங்களது கட்டளைப்படி நீ அவர்களை கொல்லவில்லை என்றால் நீ யார், உன் பெயர் என்ன, உன் பெற்றோர் யார் என்று உனது கதைகளை அறியாமலேயே நீ மடிந்து விடுவாய். எங்கள் வரிசையில் முதல் நபர் யார் என்பதை விரைவில் அறிவிக்கின்றோம். அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்து வந்தியத்தேவன் கல்லாய் சமந்து அமர்ந்திருக்க ஆஜானுபாகாக விளங்கிய ஒரு மனிதன் அவனை நெருங்கி கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து விட்டான். அப்பொழுது அந்த முகத்திரையில் இருந்த துளைகளின் வழியாக அந்த உருவத்தின் கண்களை பார்த்தான். அந்த கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.